சமூக ஆர்வலரான அன்னை விஜி சரவணன் அவர்கள் கடந்த நான்கு ஆண்டுகளுக்கு மேலாக சிறுவைகுண்ட தொகுதி மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில் உள்ள ஆதரவற்ற ஏழை எளியவர்களுக்கு இளம் தேடி மதிய உணவு மற்றும் இரவு உணவு திட்டத்தை ஏற்படுத்தி உணவு வழங்கி வருகிறார் இந்நிலையில் தமிழக வெற்றிக் கழகத்தின் ஐம்பெரும் கொள்கை தலைவர்களுள் ஒருவரான சமூக ஆர்வலர் அஞ்சலி அம்மாளை கொள்கை தலைவராக அறிவித்ததன் தமிழக வெற்றிக் கழகத்துடன் இணைந்து தமிழக வெற்றி கழக தலைவர் தளபதி திரு விஜய் அவர்களின் ஆசையுடன் கழக பொதுச் செயலாளர் அண்ணன் புசி என் ஆனந்த் அவர்களின் வழிகாட்டுதலின் படியும் ஆயிரமாவது நாள் மதிய உணவு மற்றும் இர உணவு திட்டத்தை தமிழக வெற்றி கழகத்துடன் இணைந்து வழங்கி வருகிறார் பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்று ஆயிரத்தி நூற்றி அறுபத்தி ஓராவது நாளாக ஏரல் உண்டியலூர் திருவைகுண்டம் கோட்டைக்காடு திருதண்டநல்லூர் மற்றும் கீழமங்கலக்குறிச்சி அதன் சுற்று வட்டார பகுதிகளில் உள்ள நூற்றி ஐம்பத்தி எட்டு ஆதரவற்ற ஏழை எளியவர்களுக்கு தமிழக வெற்றி கழகம் தூத்துக்குடி மேற்கு மாவட்டம் சமூக ஆர்வலரான அன்னை விஜி சரவணன் அவர்கள் சார்பில் மதிய உணவாக முட்டையுடன் கூடிய மீன் குழம்பு சாப்பாடு வழங்கப்பட்டது